ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா crompton 3 litre instant கெய்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் இஷ்யூவாக இருந்தது. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களை ஆன் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுவிட்ச் போட்டு நம்ம ஆன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதில் இண்டிகேஷன் ஹீட் ஆகுது அப்படின்னா இங்கே இடத்துல ரெட் கலரில் எரியும். ஓகேங்களா? இப்போ ஆனில் இருக்குன்னா ரெட் எரியும். கட் ஆஃப் ஆச்சுன்னா இங்கே வந்து க்ரீன்ன்றது ஹீட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகலை. இன்கேஸ் வந்து லைட் இஷ்யூவாக இருந்து வர தண்ணி எப்படின்னா ஹீட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கை வச்சு பார்த்தேன். அப்படியும் பார்த்தீங்கன்னா ஹீட் எதுவும் இல்லை. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்லெட் சப்ளை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இன்லெட் சப்ளை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இன்லெட் சப்ளை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ ஆக்சுவலாக வந்து இன்லெட் பார்த்தீங்கன்னா இப்போ டேரக்ட் லைனில் தான் கொடுத்துருக்கேன். இப்போ இன்லெட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல் செட்டையும் நம்ம வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்த்தையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா அந்த எலிமெண்ட் இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெர்மாஸ்டாட் இருக்கும். ஒன்று காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஸ்க்ரூஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்த ரெண்டு ஸ்க்ரூஸ் ரிமூவ் பண்ணினாலே உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இல்லை பாட்டத்துலேயே ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதையும் நீங்கள் செக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஸோ ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? டேங்க் ஃபுல்லாகவே ஸ்பாஞ்சில் கவர் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து செக் பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு தெர்மாஸ்டேட் இருக்கும் பாருங்கள். இதுதான் தெர்மாஸ்டேட். இது ஹீட்டிங் டெம்பரேச்சர் 60 to 70 அந்த மாதிரி ரேஞ்சில் இது கட் ஆஃப் ஆகும். ஸோ இன்கேஸ் ஆகலை அப்படின்னும் போது டிசிஓ தெர்மல் கட் ஆஃபுக்கு போயிடும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 100 to 110. So இதுதான் ஆக்சுவலாக இந்த இஷ்யூவாக இருந்தது. இதை வந்து ரீசெட் பண்ணியிருக்கேன். இது வந்து trip ஆனதுனால இப்போ ரீசெட் பண்ணியாச்சு. ரீசெட் பண்ணி இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஜஸ்ட் இங்கே வந்து மேலே லிஃப்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதுக்கு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இண்டிகேஷன்ஸ் ஆன் இண்டிகேஷன் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணேன். அதுக்கப்புறமா நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆன் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து ரெட் கலர் இண்டிகேஷன் எரியும். ஓகேங்களா? கட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா இப்போ ஹீட் ஆகும்போது இந்த க்ரீனும் எரியும். ஓகேங்களா? இப்போ வந்து இதோட கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துருவோம். இதில் ஆக்சுவலாக ரெண்டு தெர்மாஸ்டேட் இருக்கும். ஒன்று நார்மல் தெர்மாஸ்டேட், இது வந்து 60 to 70 நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி அதுலேயே இருக்கும் நாபு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TCO thermal cut off சுவிட்ச் உள்ளே இருக்கும். ஓகேங்களா? இதோட இண்டிகேஷன்ஸ் தான் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க பேரலில். இப்போ இதோட கனெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக அதை பாருங்கள், இதுதான் வந்து டேரெக்ட். இல்லை டேரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தெர்மாஸ்டேட் வரும். ஓகேங்களா? நார்மல் தெர்மாஸ்டேட்டு. ஸோ அது வந்து ஹீட்டை வந்து சென்ஸ் பண்ணும். நெக்ஸ்ட் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக அந்த வழியாக trip சுவிட்ச் வழியாக போயிட்டு டேரெக்டாக உங்களுக்கு ஃபிலமெண்ட்டுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? இதுதான் அது சிம்பிளான கனெக்ஷன்ஸ் தான் அது. ஒரு டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு செப்பரேட் ஒரு வீடியோஸ் போடுறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதான் ஃபிலமெண்ட்டு. ஓகேங்களா? ஃபிலமெண்ட்டுக்கு டேரெக்டாக வந்துடும். அதேமாதிரி நியூட்ரல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக ஃபிலமெண்ட்டோட நெகட்டிவ் கொடுத்தாச்சு.
அவ்வளோதான். ஜஸ்ட் இது ஹீட் எதனா இஷ்யூ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டிசிஓ தான் ப்ராப்ளமாக இருந்தது. இந்த டிசிஓ பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து நார்மல் 60 to 70 அந்த தெர்மோஸ்டாட் சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி டிசிஓ வந்து சம்டைம் வந்து trip ஆகிடும். இது வந்து 100 டிகிரி செல்சியஸ் வந்து ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி அது வந்து trip ஆகிடும். நம்ம அதை ரீசெட் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணி இதை பாருங்கள். இப்போ வந்து ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரெட் எரியுது, இது மாதிரி க்ரீனும் எரியுது. ஓகேங்களா? ஸோ ஓகே, இதுதான் இது சிம்பிளான வீடியோ தான் இது. நம்ம இதை வந்து கவர் பண்ணிவிட்டு ஸோ அதை இன்ஸ்டால் பண்ணிவிடுவோம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதோட செக்கிங் எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். நம்ம சேனலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு like மட்டும் போட்டுருங்க. like போட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹீட்டிங் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அதே மாதிரி ஏசி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோஸ் நான் வந்து கொஞ்ச நாளாக போட முடியல, அதனால தான். ஓகேங்களா? இப்போ இனிமேல் வந்து வீடியோஸ் நிறைய வந்துட்டுருக்கோம். கண்டினியூஸாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இதோட ஸ்க்ரூஸை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆக்சுவலாக நம்ம இருக்கிற இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இது வந்து crompten கிரீவ்ஸ். இது வாரண்டி இருக்குது. அது மீன்ஸ் 1 இயர் மேலே ஆயிடுச்சு. அது வாரண்டி கிளைம் ஆகாது. ஸோ அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து இன்லெட்டை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்லெட் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணி பார்ப்போம் டெம்பரேச்சர் எப்படி இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து சுவிட்ச் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சுவிட்ச் போட்டோம்னா உங்களுக்கு இண்டிகேஷன்ஸ் எரியணும். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், ரெட்டு எரியுது, க்ரீன் எரியுது. க்ரீன் மீன்ஸ் ஹீட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஹீட் ஆகிடுச்சு, அந்த டெம்பரேச்சர் ரீச் ஆகிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக க்ரீன் ஆஃப் ஆகிடும்.